உழைப்போர் உரிமை இயக்கம் எல்டியூசி ஏஐசிஎஸ்டியூ வழிநடத்திய தூய்மை சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளருடைய போராட்டம் இன்றைக்கு ஒரு நிலையை அடைந்திருக்கிறது. இன்னைக்கு ஆயிரத்தி நானூறு தொழிலாளர்கள், ஐநூத்தி ஐம்பது பேர் மீதி இந்த தொழிலாளர்கள் வேலைக்கு சென்றிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே அனைத்து தரப்பு இந்த போராட்டத்துக்கு உற்ற பலமாக இருந்த அனைத்து தரப்பினருக்கும் நன்றி சொல்வது எங்களுடைய கடமை என்பதால் நன்றி சொல்ல முன் வந்திருக்கிறோம். எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய நன்றியினுடைய பட்டியலிலே குறிப்பாக இந்த போராட்டம் என்பது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னை மாநகராட்சியிலேருந்து மண்டலம் அஞ்சு ஆறு தொழிலாளிகளை வேலையை விட்டு வெளியே போங்க, ராம்கி கான்ட்ராக்டில் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய போராட்டம் இன்னைக்கு வரைக்கும் நூற்றி எண்பத்தி நாலு நாள் ஆகுது. இந்த போராட்டத்தில் ஏற்கனவே வந்து இருபத்தி மூணாம் தேதி எட்நூத்தி ஐம்பது தொழிலாளர்கள் பணிக்கு சென்றாங்க. இப்போ இன்னைக்கு ஐநூத்தி ஐம்பது தொழிலாளர்கள் வேலைக்கு செஞ்சிருக்காங்க. இது வரைக்கும் வந்து ஐம்பத்தேழு நாள் பெண் தூய்மை பணியாளர் உண்ணாநிலை போராட்டத்தை மாறி மாறி உட்கார்ந்து நடத்துனாங்க. நாற்பதுக்கும் மேற்பட்ட குற்றவியல் வழக்குகளை சந்திச்சிருந்தோம். இந்த நிலையில ஆயிரத்தி நானூறு தொழிலாளர்களும் வேலைக்கு போயிட்டாங்க. இப்போ எல்லாருக்கும் நன்றி சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறதோட ஒட்டி இந்த நாங்கள் இந்த வீடியோ வந்து வெளியிடுறோம். இதுல குறிப்பா இதுல வந்து மீண்டும் சென்னை மாநகராட்சியிலே வேலைக்கு எடுப்பதற்கு எல்லா விதமான முயற்சிகளை எடுக்க முன்னின்ற தமிழ்நாடு மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும், எங்களோடு பத்து முறைக்கு மேல் தற்போது பல்வேறு வேலைகளுக்கு இடையிலே பேச்சுவார்த்தை நடத்தி உற்ற மரியாதையோடு எங்களுக்கு எங்க சங்கத்தோடு எங்களுக்கு வந்து நல்ல மரியாதையோடு பேச்சுவார்த்தை நடத்தி தொழிலாளர் மீண்டும் பணியெடுக்க வேண்டும் கடினமான முயற்சிகளை மேற்கொண்ட அறநிலையத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்களுக்கும், அதன் பின்பு நகராட்சி நிர்வாக அமைச்சர் அவர்களுக்கும், மேயர் அவர் மதிப்பிற்குரிய மேயர் அவர்களுக்கும், துணை மேயர் அவர்களுக்கும் எங்கள் போராட்டத்திலே எல்லா விதமான பங்களிப்பை செலுத்திய ஆதரவளித்த கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் மற்றும் எதிர்கட்சி தலைவர்களுக்கும் தொழிற்சங்கத்தினருக்கும் தொழிற்சங்கத்தினருக்கும் மாணவர் அமைப்பினருக்கும் இளைஞர் அமைப்பினருக்கும் பெண்கள் அமைப்பினருக்கும் எங்களோட வழியை தங்களுடைய வழியாக உணர்ந்து தொடர்ந்து களத்தில் இருந்த வழக்கு வழக்குகளை சந்தித்த வழக்கறிஞர்களுக்கும் எங்களுக்கு எங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் உண்ணாநிலை போராட்டத்துக்கு வழி நடத்த வழி நடத்தி கொடுக்க வேண்டும் என இருந்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் இந்த பிரச்சனையை எப்படியாவது முடித்து தர வேண்டும் என்று நல்லெண்ணத்தோடு செயல்பட்ட ஆணையர் உட்பட காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் அம்பேத்கரிய பெரியாரிய முற்போக்கிய அனைத்து கட்சியிலே இருக்கக்கூடிய சாதி மத வேறுபாடின்றி சென்னை மாநகராட்சியினுடைய தூய்மை பணியாளருடைய கோரிக்கை வெல்ல வேண்டும் என்று குரல் கொடுத்த அத்தனை நல் உள்ளங்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகத்தினருக்கும் சோசியல் மீடியாவை சேர்ந்து சேர்ந்தவர்களுக்கும் மற்றும் இந்த போராட்டம் தனியார் மையத்துக்கு சென்று விட்டால் திரும்ப சென்னை மாநகராட்சியில் வேலை கிடைக்காது, தவறாக வழி நடத்துகிறார்கள், பல்வேறு குற்றச்சாட்டு பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்த எங்களை இன்னும் பலமாக்கிய விமர்சனங்களை முன்வைத்தவர்களுக்கும் அரிசி, பருப்பு, எண்ணெய் உட்பட பல்வேறு உதவிகளை எங்களுடைய நெருக்கடி காலகத்திலே, வேலையில்லாத பசி பட்டினி துன்ப காலகத்திலே வழங்கிய பெயர் தெரியாத, முகவரி வெளிப்படுத்தாத பல்வேறு இயக்கத்தினருக்கும் தொழிற்சங்கத்தினருக்கும் நல்லுள்ளங்களுக்கும், எங்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்த லண்டன் தூய்மை பணியாளர்களுக்கும், வேறு வேறு நாடுகளில் இருந்த தொழிலாளர்களுக்கும் நல்லுள்ளங்களுக்கும், குறிப்பாக தூய்மை பணியாளருடைய குடும்பத்தினருக்கும் பல்வேறு இன்னல்கள் இருந்த போதும் சங்கம் பின்னாடி நில்லுங்க, அநீதி ஏற்று நில்லுங்க, சென்னை மாநகராட்சியிலே மீண்டும் வேலை கேளுங்க அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தினர் வாடகை கட்ட முடியல, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல, எதுவுமே இல்லைனாலும் இந்த கஷ்டத்துல கூட வந்திருக்காங்க. அதற்கு அந்த குடும்பத்தினருக்கு நன்றி சொல்லணும். அந்த தூய்மை பணியாளர்களுக்கு, அஞ்சாவது மனத்துல அந்த தூய்மை பணியாளர்களுக்கு சங்கத்தோடு உறுதியா நின்று ஒரு நேர்மையான ஒரு நியாயமான நீதிக்கான போராட்டத்தில் களம் இறங்கிறதுக்கு அவர்களுக்கு முக்கியமா நன்றி சொல்ல உழைப்போர் மிக்க எல்டியூசி ஏஎஸ்சி சார்பில் கடமைப்பட்டிருக்கோம். எங்களுடைய பணி நிரந்தரத்துக்கு உண்டான கோரிக்கை போராட்டம் தொடரும். நாங்கள் இந்த போராட்டம் துவங்கும் போது நாங்கள் சென்னை மாநகராட்சியுடைய தொழிலாளிகள் இல்லை, எங்களை கான்ட்ராக்ட் தொழிலாளின்னு தான் அவங்க அறிவிச்சாங்க. எங்களுக்கு சென்னை மாநகராட்சியில் மீண்டும் வேலை கிடைக்கணுன்றது முக்கியமான கோரிக்கை. அது மட்டுமல்லாது தேர்தல் வாக்குறுதிப்படி பணி நிரந்தரம் கொடுக்கணுன்றது எங்களுடைய கோரிக்கை. முதல் படியை நாங்கள் அடைஞ்சிட்டோம். ராம்கில ஒரு செட்டு தொழிலாளி சேர்ந்துட்டாங்க. பெரும்பகுதி தொழிலாளி திருப்பி சென்னை மாநகராட்சியிலே மண்டலம் நாலு எட்டுக்கு திரும்ப வேலைக்கு எடுத்திருக்காங்க. முதல் முறையாக தமிழ்நாட்டில் மாநகராட்சியில வேலை செஞ்சவங்க வெளியே அனுப்பிச்சு கான்ட்ராக்ட் அனுப்பிச்சு திரும்ப உள்ள வந்ததுன்றது இதுதான் தமிழ்நாட்டில் முதல் முறை. இந்த நல்ல முடிவு எடுத்த குறிப்பாக தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும், இதுக்கு முன்னின்று அனைத்து விதமான வேலைகளையும் ஒத்துழைப்பையும் அளித்த அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நாங்கள் தனி நாங்கள் தனியாக வந்து நன்றி சொல்ல இன்னும் கூடுதலாக கடமைப்பட்டிருக்கோம். பல நேரத்தில் பல பேர் பேர் தெரியாமல் நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க, மற்றது பண்ணியிருக்காங்க. நான் கோரிக்கையிலேருந்து வெளியே போல, எங்களோட பணியந்திரத்துக்கு உண்டான கோரிக்கை போராட்டம் தொடரும். அதே நேரத்தில் இப்போ நாங்கள் ஊராட்சியிலிருந்து ஊராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி உட்பட அனைத்து இடங்களும், நகராட்சி உட்பட அனைத்து இடங்களும் குறைந்தபட்ச சம்பள சட்டத்தின்படி சம்பளம் வழங்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய வழக்கு உச்சநீதிமன்றத்தில் அறுபத்தி மூணாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு எஸ்எல்பிஎன் பார் இருநூத்தி இருபத்தஞ்சு என்ற வழக்கு பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்தது. அதில் மனுதாரரான என்னோட பேர்ல பாரதி என்ற பேர்ல வழக்கு போட்டிருக்கோம் உழைப்பெருமைக்கு சார்பில். அது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. அந்த வழக்கு வந்து நாங்கள் தமிழ்நாடு மாண்பு முதல்வர் அவர்களுக்கு இந்த தேர்தல் கால நேரத்தில் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தொழிலாளிக்கு குறைந்தபட்ச சம்பள சட்டப்படி வேலை கொடுக்கணும்னு, பணியந்திரம் கொடுக்கணுன்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம். தமிழ்நாட்டில் எந்த மூலையில இருந்து இந்தியாவில எங்க இருந்தாலும் எந்த தொழிலாளிக்கு போராட்டம்னாலும் உழைப்போர் உரிமை இயக்கம் எல்டியூசி ஏஎஸ்எஸ்டியூ அவர்களுக்கு ஆதரவாக தொடர்ந்து பயணப்படும். எங்களுடைய போராட்ட பயணம் என்பது தொடரும். இந்த நேரத்தில் எங்களுக்கு ஒத்துழைப்பு அளித்த அத்தனை தரப்பினருக்கும் நான் தனியா பேர் சொல்லி சொன்னோம்னா அது ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கவங்களும் சரி, எதிர்கட்சி தலைவர்களுக்கும் சரி, தொழிற்சங்க தலைவருக்கும் சரி, பல பேர் இருக்காங்க. நாங்கள் சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வீடியோ போகும். அப்புறம் இவங்க பேர் விட்டு அவங்க பேர் விட்டும் வரக்கூடாதுன்றதுக்காக பொதுவான முறையில் பல பேருக்கு நாங்கள் நன்றி சொல்லியிருக்கோம். உங்களுக்கு தமிழ்நாட்டில் தமிழில் மட்டும் இல்லை, உலகத்திற்கு எத்தனை மொழிகள்லையும் நன்றி சொன்னாலும் பத்தாது. அதை விட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எங்கள் மொழி, நம் மொழி தமிழ் மொழியில நன்றி சொல்வது எல்லா விதமான நன்றியா இருக்கும் நாங்கள் நினைக்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய போராட்டங்களுக்கு ஆதரவு தாருங்கள், ஒத்துழைப்பு தாருங்கள். எங்களுடைய போராட்டத்தில் கலந்து கொண்ட, பயணித்த, இதற்கு பிறகும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்க போகிற உங்கள் அத்தனை பேருக்கும் உழைப்போர் உரிமை சார்பிலே, எல்டியூசி ஏஐசிடி சார்பிலே, சென்னை மாநகராட்சி மண்டலம் ஐந்து ஆறில் வேலை செய்த தூய்மை பணியாளர் சார்பிலே எங்களுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.